எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் நிச்சயம் நாள்தோறும் நமக்குள்ளே பெருகட்டும். சில வேளைகளிலே உலகத்து மக்களைப் போலவே நாம் நம்பிக்கையற்றவர்களாக மாறிவிடுகிறோம். எங்கள் வாழ்க்கையில ஏற்படுகிற சில சம்பவங்கள், தடை அசம்பாவிதங்கள், பலவிதமான துன்பங்கள், துக்கங்கள் எங்களை கலங்கடித்து சோர பண்ணி அதரியம் அடைகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை ஏசாயாவின் புஸ்தகம் அங்கே ஐந்து பதி பனிரெண்டாவது வசனம், அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏசாயா பனிரெண்டு ஆறு, சியோனில் வாசமாய் இருக்கிறவர்களே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள், தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள், தேவனை பற்றி கொள்ளுகிறவர்கள், நீங்கள் கம்பீரித்து சத்தமிடுங்கள், தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை மகிமைகளை செலுத்துங்கள். காரணம் என்றால் இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவிலே அவர் பெரியவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எங்கள் நடுவில் இருக்கிறார். எப்படி இருக்கிறார் தெரியுமா? பெரியவராய் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமைகளை விட, உலகத்தில் இருக்கிற எல்லா ஆயுதங்களை விட நம்முடைய ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறதுனால்தான் அவர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் பெரியவராய் இருக்கிறதுனால்தான் அற்புதங்களை செய்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறதுனால்தான் நம் வாழ்க்கையில மகிமையானதை நிறைவேற்றுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட காரியங்களை குறித்து நீங்கள் அதரியம் அடைந்து சோர்வுற்று கலங்கி நிற்பீர்களாயிருந்தால், இன்றைக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறதா, அந்த தேவன் உங்களோடு இருப்பதினால் நீங்கள் கம்பீரித்து சத்தமிடுங்கள், கம்பீரித்து பாடுங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள், உங்களுடைய விசுவாசத்தை கம்பீரமாய் அறிக்கையிடுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராய் உங்கள் நடுவில் பெரியவராய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? என்னோடு சேர்ந்து கர்த்தரை கம்பீரத்தோடு அவரை பாடுவீர்களா? தேவனை மகிமைப்படுத்துவீர்களா? ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகள் யார் யார் சோர்வுற்றவர்களாய் அதரியம் அடைந்து கலங்கி நிற்கிறார்களோ, இந்த வார்த்தை அவர்களை தைரியப்படுத்தட்டும். அவர்கள் உம்மை நோக்கி கம்பீரித்து சத்தமிடட்டும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்ற வார்த்தை அவர்களை உற்சாகப்படுத்தட்டும். தேவன் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து இந்த நாளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, உங்கள் நடுவில் கர்த்தர் பெரியவராய் இருப்பதனால் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.